கைஸ் இங்கே வந்துட்டு பாருங்கள், இப்போ எனிமி வந்து இந்த க்ளோவால் பின்னாடி இருக்கான் கரெக்டாக. இப்போ நான் அவனை வந்து அடிக்கணும் அப்படின்னா அவன் கிட்ட போய் தான் அடிக்கணும் இல்லையா? பட் இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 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 மேஜிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்களேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to another video. So இந்த O B forty eight அப்டேட்டில் பாஸ்கர் சிச்சி பாஸ்கர்னு சொல்லிட்டு ஒரு புது கேரக்டர் வந்து வரப்போகுதுப்பா, ஓகேவா? இது ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவ் ஸ்கில்லு. இதோட பவர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு தலைவலியாக இருக்க போகுது இந்த O B forty eight அப்டேட்டில். பேசாமல் ஃப்ரீ ஃபயருக்கு பதிலாக கேரக்டர் ஃபயர்னு நேம் மாற்றிடலாம் போல், அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம் போயிட்டு இருக்குது. எனிவேஸ் மக்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேயே ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி ஓகே மக்களே, இங்கே வந்துட்டு பாருங்க, இதுதான் நமக்கு இந்த O B forty eight அப்டேட்டில் புதுசாக வரப்போகிற கேரக்டர் ஆஸ்கர், ஓகேங்களா? இது ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவ் ஸ்கில்லு. இந்த கேரக்டரை நீங்கள் நிறைய டைப்பாக யூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இதோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் இந்த கேரக்டரோட அந்த ஆக்டிவ் ஸ்கில் பட்டனு. இதை நீங்கள் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி பிடிக்கலாம், ஓகேவா? ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா அந்த ஒரு மாதிரி லைன் மாதிரி இதோ இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த லைன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ஷன் மாதிரி, ஓகேங்களா? இதை உங்களுக்கு எந்த சைடு வேணுமோ திருப்பி வச்சுக்கலாம். வச்சுட்டு ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா இதோ இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போய் அந்த இடத்துக்கு போவான், ஓகேவா? அந்த மாதிரி போகிற குறுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையே அடித்து நவுத்திட்டு போயிடுவான் மக்களே. டேமேஜ் கொடுத்துட்டு தான் பறப்பான். எனிமி இருந்தாலும் சரி, க்ளோவால் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எது இருந்தாலும் அதோட வழியில் யாராவது கொடுக்க வந்தாங்க அப்படின்னா அடித்து தூக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு அதை எனிமி வியூவில் காட்டுறேன் பாருங்களேன். இதோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் காட்டுறேன் பாருங்கள். இப்போ எனிமி வந்து க்ளோவால் பின்னாடி இருக்கான், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து சேம் அந்த டைரெக்ஷன்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த எய்மை வச்சு மூவ் ஆகுறேன். ஸோ இப்போ பாருங்கள் என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். ரெண்டு க்ளோவால் இருந்துச்சு, ரெண்டு க்ளோவாலையும் பீட் பண்ணி எனிமி மேலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகுது. இதையும் நான் உங்களுக்கு இப்போ எனிமி வியூவில் வந்து காட்டுறேன் பாருங்களேன். இப்போ பாருங்கள், நானுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக வந்து ரெண்டு க்ளோவால், அதாவது இங்கே பாருங்கள், மொத்தமாக மூணு க்ளோவால் லைனில் போட்டிருக்கிறேன் மக்களே, சரியா? இப்போ பாருங்கள், ஸோ அவன் வந்துட்டான். ஸோ அவன் வந்து கிட்ட இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகும். ஆல்மோஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி கிட்டே டவுன் ஆயிடுச்சு எனக்கு. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு மேஜிக் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து இங்கே பாருங்கள், மூணு எனிமிஸ் இருக்கானுங்க, ஓகேங்களா? இந்த லைனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்கானுங்க. இப்போது இந்த மூணு பேரை நோக்கி நான் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுறேன். இப்போ என்ன ஆக போகுதுன்னு மட்டும் பாருங்களேன். இப்போ பாருங்கள், ஸோ அகைன் நான் வந்து பவரை யூஸ் பண்ணுறேன்னா இங்கே பாருங்கள், மூணு பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பறக்கிறானுங்க. எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகுது. அதெல்லாம் விடுங்க ப்ரோ. இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகலாம், ஓகேங்களா? இப்போ க்ளோவாலு ப்ளஸ் அதே மாதிரி பின்னாடி மூணு எனிமிஸ் மக்களே, ஓகேங்களா? இப்போ நான் வந்து அந்த பவரை யூஸ் பண்ணுறேன், என்ன ஆக போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லா க்ளோவால் போனது மட்டும் இல்லாமல் மூணு பேருக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேமேஜும் ஆகுது.
ஏ பேயில போவான். இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஆ காமிச்சிட்டா.
கைஸ் இதுக்கே ஆச்சரியப்படாதீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு மெயின் பிக்சர் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனிமி வந்து க்ளோவால் பின்னாடி இருக்கான் இங்கே நினைக்கிறேன், ஓகேவா? இப்போ நான் வந்து அந்த பவரை யூஸ் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக அந்த செவுத்து மேலே வச்சு இப்போ நான் வந்து யூஸ் பண்ணுறேன். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அவனுக்கு டேமேஜ் ஆகுது. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் நீங்கள் ஸ்கில் காம்பினேஷன்லாம் போட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பயங்கரமாக அடிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த கேரக்டர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பட் இதில் ஒரு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த வந்து க்ளோவால்லாம் சேர்ந்துருக்குதா? ஸோ க்ளோவால் பின்னாடி அதை உடச்சிக்கிட்டும் அந்த இந்த மாதிரி டேமேஜ் ஆகுது. அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்ரு. பட் எனிமி வந்து அந்த அந்த அதாவது எப்படி சொல்கிறது, செவுத்துக்கு கொஞ்சம் தள்ளி இருந்தான் அப்படின்னா இப்போ பாருங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கானா, நான் இப்போ வந்து போனால் இங்கே பாருங்கள் டேமேஜ் எதுவும் ஆகலை பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி எனிமி வந்து வாலை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தான் அப்படின்னா இந்த மாதிரி டேமேஜ் ஆக மாட்டேங்குது, ஓகேங்களா? நல்ல வேலை இதில் ஆக இதுலையும் ஆயிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிருந்திருக்கும். மோர் ஓவர் இந்த லைன் ஒன்று வருது பார்த்தீங்களா, அந்த லைனில் இருந்தால் மட்டும்தான் எனிமிக்கு டேமேஜ் ஆகும். அந்த லைனுக்கு பக்கத்துலையோ இல்லை கொஞ்சம் தள்ளியோ இருந்தால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகாதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் நமக்கு இந்த அப்டேட்டில் வரக்கூடிய புது கேரக்டர் ஆஸ்கர் மக்களே, ஓகேங்களா? இந்த கேரக்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒர்த்தான கேரக்டரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் ஐஸ் கார்த்திக் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நருட்டோ ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி இதே மாதிரி ஒரு ஒரு டெம்பரரி ஸ்கில் விட்டானுங்க பார்த்தீங்களா, அதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஸ்கில்லாக கன்வெர்ட் பண்ணி விட்டுருக்கானுங்க. ஏற்கனவே கேம் ஒரு மாதிரி அப்படி இப்படி போயிட்டு இருக்குதுங்க. ஃப்ரீ ஃபயர்னு சொல்கிறத விட கேரக்டர் ஃபயர்னு சொல்லிடலாம் போல், அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்குது. எனிவேஸ் இப்படி நிலமையில இந்த ஒரு கேரக்டர் நம்ம கேமுக்குள்ளே வருது, ஐ மீன் வரது எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு தெரியல. பார்ப்போம். இந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஆஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, சரியா? ஸோ இதெல்லாம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஓபி அப்டேட் பற்றி பேசியிருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு கமெண்ட்ஸ் படிக்க வேண்டாம், நாளைக்கு உள்ள கமெண்ட்ஸ் படிச்சுக்கலாம்ப்பா, ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்டையும் நான் படிப்பேன். அந்த கமெண்ட்ல நான் வந்து அடுத்த வீடியோ ரிப்ளை பண்ணுறேன், சரியா? ஸோ இப்போதைக்கு இந்த ஒரு வீடியோ நான் அதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவை மெயினாக அவங்க எல்லா ஃப்ரீ ஃபயர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு இந்த புது கேரக்டர் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங். Love you all. Bye, take care, have a nice day.
Believe life has lot of lot of surprises for everyone. Nobody can predict life. Anything can happen in life. Anything can happen. What you want will not happen. What you need will definitely happen. நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துராது. நம்மளுக்கு என்ன தேவையோ அது நிச்சயமா நடக்கும், சத்தியமா நடக்கும். So believe in life.